பிரபல நடிகர் மதன்பாப் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 71. தமிழ் சினிமாவில் சிரிப்பாலேயே ஃபேமஸ் ஆனவங்க வெகு சிலர் தான். அப்படி சிரிப்பாலேயே பல கோடி மனங்களை கவர்ந்தவர் தான் இந்த மதன்பாப்.
பிரபல நடிகர் மதன்பாப் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 71. தமிழ் சினிமாவுல சிரிப்புனாலே ஃபேமஸ் ஆனவங்க வெகு சிலர்தான். அப்படி சிரிப்பாலேயே பல கோடி மனங்களை கவர்ந்தவர்தான் இந்த மதன்பாப். இசைக்கலைஞராக தனது பயணத்தை தொடங்கிய மதன்பாப் பாலச்சந்திரனின் வானமே எல்லை படத்தில் நகைச்சுவை நடிகராக ரசிகர்களுக்கு அறிமுகமானார். அன்று தொடங்கி 3 தசாப்தங்களாக சுமார் 200 படங்களில் நடித்துவிட்டார் மதன்பாப். பூவே உனக்காக, துள்ளாத மனமும் துள்ளும், கிரி உள்ளிட்ட பல்வேறு படங்களில் நடிச்சு பெரிதும் கவனம் ஈர்த்தவர் மதன்பாப். நீண்ட காலமாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த மதன்பாப் அதற்காக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அடையாறில் உள்ள அவரது இல்லத்திலேயே உயிர் பிரிந்தது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.